இங்க பாரு, நான் சொல்லதை கேட்டுக்க. மரகதக்கா வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரி பிரச்சனைன்னு எல்லா பிரச்சனையும் நீ மூக்க கொண்டு நுழைச்சிக்கிட்டு இருக்காத. அவரவர் பிரச்சனைய அவரவர் பாத்துக்கிடுவாவோ. அதே மாதிரி உங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்து நீ உங்க மாமியார் வீட்டுல போய் நல்லபடியா இருக்க வழிய பாரு. சும்மா இந்த நாலு முடி கூட சேர்ந்துக்கிட்டு ஊரையும் சுத்திக்கிட்டு நாலு வீட்லயும் வாங்கி தின்னு எடுத்துக்கிட்டு இருக்காத. ஒரு வாய் சோத்துக்கு இந்த நாலு முடி எல்லாரையும் நாரடிப்பா. உனக்கு அதுக்கு அவசியமே இல்ல. உங்க அம்மாவும் உன் மைனிகாரியும் நல்லபடியா உன்னை பாத்துக்கிடுவாவோ. அதனால நீ சொல்லதை கேட்டு நல்லபடியா நடந்துக்க. ஆமாக்கா, இன்னைக்கு கூட எங்க மைனி நிறைய காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வைக்கிற வாசம் வர வந்துகிட்டே இருக்கு. அப்ப மனமா நல்லா சாம்பாரை ஊத்தி சோறு திங்கணும்ல? ஆமாக்கா, தின்னே ஆவணும். அதுக்குதான் சொல்லுதே, இனி இந்த நாலு முடி கூட சேராத. உன் மைனிகாரி கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு நல்ல பிள்ளையா நடந்துக்க. இந்த கமலாக்கா மேனு செல்லத்துக்கிட்ட என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்காவோ? என்ன மேனகா, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சா இல்லையா? ஆமாக்கா, நல்லா கேட்டுச்சு. கமலாக்கா, உங்க பேச்ச நான் கேட்க போறேன். அதே மாதிரி நான் சபதமும் எடுக்க போறேன். சபதமா? இவ என்ன திடீர்னு சபதம் கிபதம் இருக்கா? இந்த கமலாக்கா மேனகா கிட்ட எதையோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காவோ. இவங்களுக்கு சுவாலியே இதானே. ஏ மேனகா, என்னக்கா அப்படியே சிரிச்ச முகமா இருக்கியே? என்ன விஷயம் ஏது விஷயம்னு என்கிட்ட சொன்னா நானும் கொஞ்சம் சிரிப்போம்ல. ஆமா, அப்படியே சிரிச்சிட்டாலும் போதுமே. ஏக்கா, அது வந்து கமலாக்கா ஒரு சில விஷயங்கள் சொன்னாவல, அத நினைச்சுதான் மனசுல சிரிப்பா இருந்தது பாத்துருங்க. என்னது, கமலாக்கா சொன்ன விஷயம் இவளுக்கு சிரிப்பா மனசுல இருந்துச்சா? அப்படின்னா இவ நம்மள பத்தி தான் போட்டு கொடுத்திருப்பா. இங்க பாரு மேனகா, நம்மள பிரிக்கணும்னு ஒரு கூட்டமே இங்க அலைஞ்சுகிட்டு இருக்கு, உனக்கு தெரியும்ல? என்னக்கா சொல்லுதிய? ஒரு கூட்டமேவா? யாருக்கா? அது அது வந்து சொல்லுங்கக்கா. இங்க பாரு மேனகா, நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறவா சகோதரிகள் மாதிரி ஒத்துமை இருக்குது. இந்த ஊர்ல இருக்கப்பட்ட யாருக்குமே பிடிக்கல. அதுவும் முக்கியமா நம்ம தெருல இருக்கப்பட்ட சில பேருக்கு சுத்தமா பிடிக்கல பத்துக்க. அதனால நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். எதுக்குக்கா? அதான் சொன்னோம்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்குது எல்லாருக்கும் பிடிக்கலன்னு. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்குன்னு நிறைய பேர் திட்டம் போடுவோம். அந்த திட்டத்தை எல்லாம் நீ காது கொடுத்து கேட்காத. ஆமா ஆமா, இவங்க போடுற திட்டத்தை விடவா நாங்கெல்லாம் திட்டம் போட போறோம்? மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நாலு வீட்டுல குழம்பு கூட்டுன்னு வாசியில வாங்கி திங்கப்பட்டவளுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் நாங்களே பார்த்து நாங்களே சமையல் வேலை எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்து சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஆமா, இவ ரெண்டு பேரும் அப்படியே உடன்பிறவா சகோதரிகள். இவங்களை பிரிக்கிறதுக்கு நாங்க திட்டம் போடுறோம். எங்களுக்கு வேற வேலை இல்ல இல்ல. இவள மாதிரி வேலை வெட்டி இல்லாம இருந்தா அடுத்த வீட்டு பிரச்சனை பக்கத்து வீட்டு பிரச்சனைன்னு பாக்கலாம். எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கும்? திமிரு பிடிச்சவா அவ வாய்க்கு வந்தபடி தானே பேசுவா. அவ பேச்சையும் கேட்டுக்கிட்டு இவ இருக்கா பாரு, இவள சொல்லணும் முதல்ல. இங்க பாரு மேனகா, அதுலயும் உன் பக்கத்துல நிக்கவல்ல கமலாக்கா, அவங்கெல்லாம் எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா? நம்மள பிரிச்சு வைக்கிறதுக்குன்னே என்ன திட்டம்னாலும் போடுவாவோ. அதே மாதிரி உன்கிட்ட என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுப்பாவோ. நீ அதையெல்லாம் கண்டுக்கிடாத. என்ன அடியே நாலு முடி, உன்னை பத்தி எனக்கு இவகிட்ட சொல்லி கொடுத்ததுக்கு எனக்கு என்ன வேற வேலை இல்லையாடி? திமிரு பிடிச்சவளா, உன்னை பத்தி உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதோ? இங்க பாத்தியா மேனகா, கமலாக்கா என்கிட்ட எப்படி சண்டைக்கு வர உடனே? எம்மாடி, நான் ஒண்ணும் சண்டைக்கு வரல. மேனகா, இந்த அக்கா பேச்சையெல்லாம் கேட்காத. ஆமாம்மா மேனகா, என் பேச்சையெல்லாம் கேட்காத, இவ பேச்ச மட்டும் கேட்டுக்கிட்டு இரு, நல்லா உருப்பிடுவ.
எக்கா, இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிய, இப்ப நான் யார் பேச்ச கேக்குறது?
இங்க பாரு மேனகா, உன்னோட இப்போதைய நிலைமை நான் சொல்லிதான் உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல. ஆமாக்கா, என் நிலைமை இப்ப கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. பாத்தேலா கயிறை வச்சு எப்படி இருக்க கெட்டி வச்சிருக்காவோன்னு. கயிறை வச்சு இப்படி வீட்டுக்குள்ளேயே உன்னை இருக்க கெட்டி வச்சிருக்காவோன்னா அதுக்கு காரணம் யாரு? நான் தானக்கா காரணம். நீயும் காரணம், உன்னை தூண்டி விட்ட அண்ணா உட்கார்ந்திருக்கல நாலு முடி, அவளும் தான் காரணம். இங்க பாருங்க கமலாக்கா, என்ன பத்தி பேசுறதெல்லாம் விட்டுருங்க. ஆமா, உன்னை பத்தி பேசுறதுக்கு என்ன புக்கா எழுதி வச்சிருக்கேன்? நானே உன்னை பத்தி சொல்லாட்டாலும் நம்ம ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் உன்னை பத்தி நல்லா தெரியும். அதனாலதான் உன்கிட்ட யாருமே சங்காத்தமே வச்சுக்கிட மாட்டாங்கவோ. ஆமா ஆமா, அப்படியே நீங்க ரொம்ப நல்லவல்ல. இங்க பாருடி, நான் ஒன்னும் சர்டிபிகேட் கேட்கல, நான் நல்லவளா கெட்டவளான்னு. இப்படி குடும்பத்தை பிரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்திருக்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நீங்க மனுஷினா நானும் மனுஷிதான். உன்கிட்ட எனக்கு என்ன பேச்ச வேண்டி கிடக்கு? இங்க பாரு மேனகா, இந்த நாலு முடி லேசுபட்டவ கிடையாது. உங்க அம்மா வீட்லயே இப்படி ஒரு ஓரமா சேர்ல உட்காத்தி வச்சு கயிறு கட்டி வச்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த நாலு முடிதான். இவ பேச்ச நீ கேட்காத. உன்னை எல்லா பிரச்சனைக்கும் தூண்டி தூண்டி விடுதா. அவளை இப்படி சேர்ல கெட்டி வச்சிருக்கிறது அவளுக்கு நல்ல போடுன்னு தான் நினைப்பா. நம்ம பாட்டுக்கு உட்கார்ந்துக்கிடலாம், நமக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு கிடைக்கும்னு. ஆமாக்கா, அந்த அக்கா அப்படிதான் சொன்னாவோ. நம்ம ஜாலியா இப்படியே உட்கார்ந்துக்கிடலாம், உங்க அம்மாவாது உங்க மைனிகாரியாவது நமக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு தருவாவோ, நம்ம எந்த வீட்டு வேலையும் பார்க்காம இப்படி ஜாலியா உட்கார்ந்துக்கிடலாம்னு சொன்னாவக்கா. இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீயாவது பரவாயில்ல, உங்க வீட்லயே உட்கார்ந்திருக்க. அவளை பாரு, அடுத்த வீட்டுல இப்படி கெட்டி போட்டு வச்சிருக்காவள, நமக்கு அசிங்கமா இல்லைன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்தான்னு பாத்தியா? அவங்க மாமியாரே வந்து என்ன சொல்லிட்டு போனவன்னு பாத்தேல்ல, சொத்த கிட்ட வித்தாவது தார இவளை இங்கே வச்சுக்கிடுங்கன்னு. அதனால என்ன அர்த்தம்? அவங்க மாமியாருக்குமே இவளை பிடிக்கல. இவ அப்படியேப்பட்ட ஆள் இல்ல. இவ சொல்லதையெல்லாம் கேட்டுட்டு உன் வாழ்க்கையை இழந்து நிக்காத. உன் மாமியார்ட்ட பிரச்சனை, உன் சம்மந்தியார்ட்ட பிரச்சனை, உன் மாப்பிளைக்கும் சரியா சோத்த பொங்கி போட மாட்டேங்க. இப்படி அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லா பிரச்சனையிலையும் தலையிட்டு இப்படி கடைசியில இப்படி சேர்ல உட்காத்தி வச்சிருக்க, இதுக்கெல்லாம் காரணம் இவதான். அப்படியே உடம்பரவா சகோதரி உடம்பரவா சகோதரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, சகோதரியா இருந்தா அவ உன்னை பத்தி என்ன நினைக்கணும்? நம்ம சகோதரி ஏதாவது தப்பு பண்ணுனான்னா அதை சொல்லி எடுத்து புரிய வச்சு அவ நல்லபடியா மாமியார் வீட்டுல இருக்கணும்னு தானே நினைப்பா. ஆனா இப்ப இவ என்ன பண்ணிருக்கா? கூட இருந்துகிட்டே உனக்கு குழிய பறிச்சிருக்கா. இவ உள்ளூர்காரி, இங்க எல்லார்கிட்டையும் தில்லுமுள்ளு பண்ணி அடியும் மிதியும் வாங்கிட்டு கிடக்கா. ஒன்னா அடுத்த ஊர்ல கெட்டி கொடுத்துருக்கு. அங்க இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு வந்தியா, நாலு நாள் இருந்தியா, மாமியார் வீட்டுக்கு போனையான்னு இருக்கிறதுக்கு இல்லாம இவ கூட சேர்ந்து ஊரை சுத்திக்கிட்டு பிரச்சனை எல்லாத்துலயும் தலையிட்டுக்கிட்டு இவளுக்கு சால்ரா போட்டுக்கிட்டு தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் அடியை மிதியும் வாங்கிக்கிட்டு இப்படி கடைசியில இப்படி வந்து உட்கார்ந்துருக்கியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இல்லக்கா, இப்படியே உட்கார்ந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இங்க பாரு மேனகா, உன் மைனிகாரிக்கு உங்க அம்மாவுக்கும் தான் கொஞ்ச நாளா ஒத்து போகல. ஆனா அதுக்கப்புறம் உங்க அம்மா உங்க மைனிகாரிய நல்லா புரிஞ்சுக்கிட்டாவல்ல, அதே மாதிரி உன் மைனிகாரியும் உங்க அம்மாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அதனால தானே இப்ப மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்காவோ. நீ உங்க வீட்டுக்கு ஒத்துக்கே ஒரு மகா, உங்க அம்மா உன்னை செல்லம் போல வளர்த்தாவோ, அதே மாதிரி நல்லபடியாவும் பாத்துக்கிட்டாவோ, அதே மாதிரி தானே உன் மைனிகாரியும் நீங்க வந்து போகும்போதெல்லாம் உனக்கு நல்ல வாய்க்கு ருசியா சோத்தெல்லாம் பொங்கி போட்டதுன்னா உன்னை அனுப்புனா. அதையெல்லாம் அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு இல்லாம சும்மா இவ கூட சேர்ந்துகிட்டு ஊரு பிரச்சனை உலக பிரச்சனை இப்படி சுத்திட்டு கிடக்க? சரி, உங்க மாமியாருக்கும் உனக்கும் ஒத்து போகல, உனக்கு தனியா இடத்த கொடுத்து வீட்டை கட்டி போங்கன்னு தானே உன்னை அங்கிருந்து இங்க அனுப்பி விட்டாவோ? வீட்டை கட்டினியா பால் காய்ச்சினியா குடி போனமான்னு இல்லாம அந்த வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு இவ கூட சேர்ந்துக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு தெரிய. அடுத்த வீட்டு பிரச்சனை பக்கத்து வீட்டு பிரச்சனையில எல்லாம் தலையிடுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உன் வீட்டு பிரச்சனையில நான் வந்து தலையிட்ட நீ பேசாம இருப்பியா? அதே மாதிரி தானே எல்லாருக்கும். ஆஹா, இந்த கமலாக்கா மேனகாவுக்கு அப்படியே ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டு இருக்காவல. நாம கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். மேனகா வாய மூடிடி, சும்மா மேனகா மேனகான்னுட்டு. அவளா திருந்தணும்னு நினைச்சா கூட நீ திருந்த விட மாட்ட போலுக்க. இங்க பாரு மேனகா, நீ ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்ல, உனக்கும் எல்லா விஷயமும் புரியும். இவதான் வீட்ல வேலை செய்யறதுக்கு வழி எடுத்து போய் திரிதான்னா நீயும் அதே மாதிரி இருக்கலாமா? ஏன் நம்ம தெருவுல இவள விட்டா வேற ஆட்களே இல்லையா? அவங்கள எல்லாம் பார்த்தாவது நீ கொஞ்சமாவது திருந்த கூடாதா? இங்க பாருங்க கமலாக்கா, சும்மா என் மேலேயே பழிய போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கு முன்னாடியும் மேனகாவுக்கு அம்மா அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துனாங்கல்ல, அப்ப நான் தான் மேனகாட்ட சொல்லி உங்க அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன், தெரியுமா உங்களுக்கு? ஆமா கமலாக்கா, இந்த கீதாக்கா தான் என்ன மன்னிப்பு கேட்க சொன்னாவோ. எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்ப? தெருவுல இருக்கப்பட்ட யாரும் இவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கல. நீ உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டேன்னா அப்புறம் நீ சாப்பிடுற சாப்பாடுல அவளுக்கும் கொஞ்சம் கொடுப்பேல்ல. ஆமாக்கா, எப்படிக்கா நீங்க கரெக்டா சொல்லுதிய? இந்த கீதாக்கா என்கிட்ட அப்படிதான் சொன்னாவோ. நீ மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள போனேன்னா நீ சாப்பிடுற சாப்பாடுல எனக்கும் ஒரு பங்கு ஷேர் நீ தரணும் அப்படின்னு சொன்னாவக்கா. பாத்தியா பாத்தியா இவ புத்தியா? இங்க பாரு மேனகா, இவதான் ஒரு வேலையும் செய்யறதுக்கு துப்பு இல்ல. நீயும் அதே மாதிரி உட்கார்ந்துகிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாத. உனக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிட வேண்டியதானே? ஆமா ஆமா, அப்படியே வேலைக்காரிய வீட்டுக்காரிய ஆக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேலோ. வாய மூடிடி, பேச பேச பாரு. வயசுக்கு ஏத்த மாதிரியே நீ பேசுவ. உடம்பரவா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி சொல்லி இவ வாழ்க்கைய பாதி கெட்டு போறதுக்கு காரணமே நீதான்டி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவகிட்ட என்ன சொல்லியிருக்கா? கமலாக்கா வீட்டுல நிறைய நாட்டுக்கோழி கிடக்கு, அதை புடிச்சிட்டு வந்து சூப் வச்சு குடிப்போன்னு. எவ்வளவு திமிரு இருக்கும்டி உனக்கு. நீ என் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுக்க, அந்த நேரமே உன் காலை உடைச்சிருப்பேன். அதையும் மீறி என் வீட்டுக்குள்ள வந்து என் கோழியை புடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, ஒரு ரெண்டு கையையும் உடைச்சிருப்பேன் டி. சூப்பு வச்சு குடிப்பாளாம்ல சூப்பு. வீட்டுல வேலை வெட்டி செய்யறதுக்கு துப்பு இல்ல, அடுத்த வீட்டுல கோழியை களவாங்கி அழகா சூப்பு வச்சு குடிப்பாளாம்ல. அப்ப நாங்க அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணும். இங்க பாரு மேனகா, உன்கிட்ட சொல்லத சொல்லிட்டேன். நான் போன மாசமே உன்கிட்ட இவள பத்தி சொன்னனா இல்லையா? ஆனா நீ ஏன் பேச்ச கேட்காம இவ கூட ஊரை சுத்திக்கிட்டு இருந்த. இப்ப கடைசியில எந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டுருக்கான்னு பாத்திருக்கேல்ல? இனிமேலாவது எல்லாரையும் பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா வாழ பாரு. ஏக்கா, என் கண்ணை திறந்துட்டியேக்கா, என் கண்ணை திறந்துட்டியே. ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு கண்ணை திறந்துட்டியேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. கமலாக்கா, இந்த கயிறை அவுத்து விடுங்கக்கா. எதுக்குமா தப்பிச்சு ஓடுறதுக்கா? இல்லை இல்லை இல்லை. வீட்டுக்குள்ள யாரோ வர மாதிரி இருக்கு. எத்தி மாமக்கா ரேவதி, நல்லா இருக்கியா? வாங்க தம்பி உட்காருங்க.
ஐயோ அக்கா பரவாயில்ல, நீங்களும் உட்காருங்க.
அட நீங்க உட்காருங்க தம்பி. ஏங்க நீங்களே கொடுங்க.
பரவாயில்ல ரேவதி, நீ குடு.
வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அதுவும் சரிதான்.
உட்காருமக்கா. எத்தி முதல்ல இந்த பத்திரிகையை வாங்கிக்கோங்க. என்ன மக்கா திடீர்னு?
அம்மா அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல நாங்க புது வீடு வாங்க போறோம்னு.
அட ஆமா, வீடு வாங்கிட்டே மக்கா?
ஆமாம்மா, வீடு வாங்கிட்டோம். அடுத்த வாரம் பால் காய்ச்சி வச்சிருக்கோம். அதான் முதல் பத்திரிகையை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தோம் பாத்துடுங்க.
என்ன மக்கா எனக்கு முதல் பத்திரிகைன்னு சொல்லுத? உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தர வேண்டியதானே? எத்தே அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்களுக்கு தான் முத பத்திரிகை வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை, அதனாலதான் வந்தோம். இந்தாங்க போய் வாங்கிக்கிடுங்க. மருமோள நீ வாங்கு.
இது என்ன இப்படி சொல்லுதியா? நீங்க தானே வீட்டுக்கு பெரியவங்க, நீங்களே வாங்கிக்கிடுங்க.
அதே அப்படி இல்ல மருமோள, வீடு பால் காய்ச்சின்னு பத்திரிகை கொண்டு வந்திருக்கா, நான் வாங்கினா சரியா இருக்காது, நீ வாங்கு.
எத்தே இன்னும் பழைய காலத்திலே இருக்காதிய. வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தான், நீங்க தான் வாங்கணும். வாங்குங்க முதல்ல.
ஆமா பரிமள பாட்டி, என்னத்த பேசிக்கிட்டு இருக்கிய? பிள்ளை எவ்வளவு ஆசையோட உங்களுக்கு முதல்ல பத்திரிகை கொண்டு வந்திருக்கா, நீங்க வாங்குங்க உங்க கையால. அப்படியே சொல்லுத மரகதம். ஆமா, ஆசையோட கொண்டு வந்த பத்திரிகையை நீங்க உங்க கையால வாங்கி பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரி, நீங்க சொன்னதுனால நானே வாங்கிக்கிடுவேன். எல்லாரும் கண்டிப்பா எங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு குடும்பத்தோட வரணும்.
ஆமாம்மா, அண்ணன்கிட்டயும் சொல்லிருங்க.
ஆ சரி மக்கா, நான் சொல்லிக்கிடுவேன்.
மைனி கண்டிப்பா பால் காய்ச்சிக்கு வரணும்.
கண்டிப்பா வருவோம் கொழுந்தனார.
சின்ன பொண்ணக்கா கண்டிப்பா வரணும். அத்தானுக்கு நான் போன் பண்ணி சொல்லிடுறேன். என்ன, நீங்க ரெண்டு பேரும் நல்ல குடும்பம் குழந்தையோட நல்லா இருக்கணும் மக்கா.
ஆ சரி ரேவதி.
எது இந்தாங்க, இதையும் வாங்கிக்கிடுங்க. உங்க எல்லாருக்கும் நான் புது துணி வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கு மக்கா இதெல்லாம்? பத்திரிகை கொண்டு வந்திருக்க, சரி, எங்களுக்கு துணிமணி எல்லாமே எடுத்துட்டு வரணும். இங்க பாருங்க தே, அப்படி இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு வாங்கி தரணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. ரேவதி பரவாயில்ல. ஆ சரி மக்கா. மேனகாவுக்கு நல்ல சம்மந்திகாரி தான் அமைஞ்சிருக்கா. ஆனா அந்த கூறுகட்ட குக்கருக்கு அதெல்லாம் புரியாதுல. ஆஹா, இது என்ன அநியாயம் அக்கிரமமா இருக்கு. என்னத்த அநியாயம் அக்கிரமம்னு சொல்லிட்டு கிடக்க? பாத்தீங்களா, ஏன் சம்மந்திகாரி எனக்கும் என் மாப்பிளைக்கும் புது துணி எடுத்து தரத விட்டுட்டு என் மைனிகாரிக்கும் எங்க அண்ணனுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கா. உன் மைனிகாரிக்கும் உங்க அண்ணனுக்கும் மட்டும் இல்ல, உங்க அம்மாவுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கா. நீங்களே சொல்லுங்கக்கா, இது எப்படிக்கா நியாயம்? ஏன் சம்மந்திகாரி எனக்கு வாங்கி தராம எங்க வீட்ல உள்ள எல்லாருக்கும் வாங்கி கொடுத்திருக்கா? ஆமா, பின்ன நீ கூர்கட்டத்தனமா இருந்தா உன் சம்மந்திகாரி உன்னை அப்படிதான் மதிப்பா. ரேவதி, அதான் உன் சம்மந்திகாரி என்ன தங்கமான மனசு பிள்ளையா இருக்கா, எவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிட்டு தானே பாத்தியா? அந்த ரேவதியை பார்த்து உன் மைனிகாரியும் உங்க அம்மாவும் என்ன சந்தோஷப்படுதாவோன்னு பார்த்தேல்ல. உன் சம்மந்திகாரி உங்க அண்ணனையும் உங்க அண்ணன் பொண்டாட்டியும் உங்க அம்மாவை மதிக்கிற மாதிரி நீயும் நல்லபடியா இருந்தா உன்னையும் எவ்வளவு தூரம் மதிப்பா. இங்க பாரு மேனகா, எல்லாத்தையும் உன் கண்ணால பாத்துக்கிட்டு தானே இருக்க. இனிமேலும் உனக்கு புத்தி வரலன்னு வச்சுக்க, அதுக்கு நான் எதுவுமே பண்ண முடியாது. ஏதோ என்னால முடிஞ்சதை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இனியாவது மனசு மாறிக்க. இந்த நாலு முடி பேச்சு கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒவ்வொரு வீட்டு பிரச்சனையா நீ தலையிட்டு தலையிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அடியும் மிதியும் தான் வாங்கிட்டு கிடப்ப. ஊருக்குள்ள ஒருத்தரும் உன்னை மதிக்க மாட்டாவோ, ஊருக்குள்ளேயும் மதிக்க மாட்டாவோ, வீட்லயும் உன்னை யாரும் மதிக்க மாட்டாவோ. கடைசி வரைக்கும் இந்த நாலு முடி கூடயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் இவளை மாதிரி சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு வீடு வீடா குழம்பு கூட்டுன்னு கேட்டு அலைய வேண்டியதான். இங்க பாருங்க கமலாக்கா, சும்மா நான் சோத்துக்கு சிங்கி அடிச்சேன்னு என் மேல பழியெல்லாம் போடாது. என்ன உண்மையை சொன்னா உனக்கு ஏமிட்டி கோவம் வருது? போன வாரம் ரெண்டு நாள் ஆன ரசத்தை எங்க வீட்டு அடுக்காலையில ஒரு கிண்ணத்துல வச்சு மூடி வச்சிருந்தேன். அதை எனக்கு தெரியாம களவாங்கிட்டு ஓடுனவ தானே நீ? அதே கஷ்டப்பட்டு செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணாயிரக்கூடாதுல, அந்த ஒரு நல்ல எண்ணத்துல நான் எடுத்துட்டு போனேன். அந்த எண்ணம் உன் வீட்ல இருக்கணும் டி, அடுத்த வீட்ல இருக்க கூடாது. இங்க பாரு மேனகா, என் வீட்ல ரசத்தை களவாங்கின மாதிரி இப்ப உங்க வீட்ல வந்து உட்கார்ந்திருக்கா. உங்க வீட்ல இருந்து என்னத்தெல்லாம் களவாங்கிட்டு போக போறாளோ. கமலாக்கா, நானும் இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா என்ன களவாணி களவாணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே? ஆமாட்டி, எங்க வீட்ல நீ ரசத்தை களவாங்குன, கோழிய களவாங்கிறதுக்கு திட்டம் போட்ட, அப்பனா உன்னை களவாணின்னு சொன்னாம வேற எப்படி டி சொல்லணும்? இங்க பாரு மேனகா, உங்க வீட்ல உட்கார்ந்துகிட்டு நல்ல வாசி சோற திங்கலாம்னாக்க இப்படி சாவகாசமா உட்கார்ந்திருக்கா. அதுக்கு உன்னையும் துணைக்கு உட்கார வச்சிருக்கா. ஏக்கா, கயிறு அவுத்து விட மாட்டேன்னு சொல்லிட்டியே, பரவாயில்ல, இந்த சேர தள்ளிட்டு போயாது ஹால்ல என்ன உட்கார வைங்கக்கா. ஏன் எதுக்கு எதுக்குன்னு அப்புறம் சொல்லுவேக்கா. தயவு செஞ்சு என்ன இந்த சேர தள்ளிட்டு போங்கக்கா. இங்க பாரு, இவ பேச்ச கேட்டுட்டு என்ன எதுவும் பிரச்சனையில மாட்டி விட்டுற மாட்டேல்ல? இல்லக்கா, அதெல்லாம் இல்ல, என்ன முதல்ல கூட்டிட்டு போங்கக்கா. மேனசெல்லம், இவ பேச்சையெல்லாம் கேட்காத. ஆமா, என் பேச்ச கேட்காத, இவ பேச்ச கேட்டுட்டு நீ நல்லா உருப்பிடுவ. ஏக்கா, என்ன கூட்டிட்டு போங்கக்கா. சரி சரி, கூட்டிட்டு போறேன். இங்க பாருடி, கொஞ்ச நாளா நான் உன்கிட்ட பேச்சு எதுவும் வச்சுக்கிடாம தான் இருக்கேன். சும்மா எனக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுனேன்னு வச்சுக்க, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க. இந்த வெட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. இன்னொருத்தங்க வீட்ல உன்னை கெட்டி போட்டு வச்சிருக்காவோ, உனக்கு அசிங்கமா இல்ல? வாசில மூணு நேரமும் சோறு கிடைக்குமாம்ல, சோறு சோறுனே இருட்டி. பேத்துருவோம் பாத்துக்க இன்னொரு நேரம் வெட்டுனேனா. இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு? இந்த மேனகா இவ்வளவு நேரமா என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப அந்த கமலா பேச்செல்லாம் கேக்கா. தாயே, என்ன பெத்த தாயே.